மனப்பதிவு இல்லைங்க.
ம்.
இப்போ மனிதன் வந்து இறக்குறாங்கய்யா.
ம். ம்.
இப்போ இறந்தோடனே அவனுடைய சூட்சம சரீரம் வந்து எத்தனை காலங்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
அந்த ஆன்ம அழிகிறது கிடையாது.
ம்.
அடுத்த பிறவி எடுக்கிறாங்கய்யா.
ம்.
இப்போ அடுத்த பிறவிகள் வர்றப்போ வந்து அதே சூட்சம சரீரமாக வருமா, இல்லை அந்த ஆத்மா மட்டும் வருமா?
ம்.
அந்த அதே சூட்சமம் வர போகிறது கிடையாதுங்க ஐயா.
ம். ம்.
அந்த ஆன்மா தான் உயிர் விட்டு வருது இல்லைங்களா?
ம்.
நீங்கள் பதிவுகள் அப்படிங்கிறது வந்து சூட்சம சரீரத்தை தான் படிக்கிறதா சொல்கிறீங்க.
ம். ம்.
அப்படி இருக்கப்போ வந்து ஒரு மனிதன் வந்து உன்னத நிலையிலையும் ஒரு மனிதன் வந்து தாழ்வு நிலையும் பிறக்கிறதுக்கு நீங்கள் காரணம் சொன்னீங்க, கர்மாக்கள்னு சொன்னீங்க.
ம். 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 ம்.
அது எப்படி வந்து சாத்தியமாகுதுங்க?
ம். இல்லை, அதாவது ஆன்மாங்கிறது வந்து தனித்தனி ஆன்மாங்கிறதே முதல்ல கிடையாது.
ம்.
பேருக்கு தனித்தனி ஆன்மான்னு சொல்லிக்கிடுறது. மொத்தத்தில் வந்து எல்லாமே சேர்ந்த பிரம்மம் தான் எல்லாமே.
ம்.
அந்த பிரம்மம் வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஒரு இருக்கிற ஆகாயம்னு சொல்லி வச்சுக்கிடுவோமே. ஆகாயம் வந்து எல்லாம் சேர்ந்து ஒரே ஆகாயம்தான். ஆனால் ஒரு இந்த கிளாஸுக்குள்ளேயும் ஆகாயம் தான் இருக்குது. இந்த கிளாஸுக்குள்ளே இருக்கிறதுனால அது வந்து ஒரு தனித்தன்மை இருக்கிற மாதிரி சொல்லிக்கிடுறோம்.
ம்.
ஆனால் இந்த சூட்சும சரீரங்கிறது தனித்தனியாக இருக்குது. இப்போ சூட்சும சரீரம்னு சொன்னால் இப்போ நம்ம பாடி தனித்தனியாக இருக்கிற மாதிரி நமக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சூட்சும சரீரமும் தனித்தனியாக இருக்குது.
ம்.
ஆனால் எல்லாம் வந்து எதுக்குள்ளே இயங்குதுன்னு சொன்னால் அந்த ஆகாயத்துக்குள்ளே தான் இயங்குது. அந்த ஆகாயம் மாதிரி இருக்கிறது தான் வந்து ஆன்மாங்கிறது.
ம்.
ஆன்மா இல்லாமல் எதுவுமே இயங்குறது இல்லை. ஆன்மாங்கிறதுனால ஒருத்தன் தனித்தனி ஆன்மான்னுட்டு சொல்லி செப்பரேஷன் கிடையாது. ஆன்மாவில் வந்து எனக்கு ஒரு ஆன்மா உங்களுக்கு ஒரு ஆன்மான்னு எல்லாம் கிடையாது. ஒரே ஆன்மா தான். ஆனால் அந்த ஆன்மாவை வந்து இது வந்து சூட்சும சரீரம் தனியாக இயங்காது. அது வெறும் ஜடப்பொருள் தான். அது சூட்சும சரீரமோ பாடியோ எல்லாம் வெறும் ஜடப்பொருள் தான்.
ம்.
அதில் வந்து அந்த ஆன்மா சேர்றதுனால தான் எல்லாமே இயங்குது. இதுதான் மின்சாரம்.
ம்.
அப்பரேட்டஸ் தனித்தனியாக இருக்கலாம். எல்லா விதமான உபகரணத்துக்கும் இயக்கிற சக்தி வந்து மின்சாரம் மாதிரி இந்த ஆன்மா.
சோர்ஸ். ம்.
அதனால் ஆன்மாவில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதனால் ஆன்மா நமக்கு கைக்கு, நமக்கு கண்ணுக்கோ எதுக்கோ அடப்படக்கூடிய ஒரு பொருளும் இல்லை அது. இந்த சூட்சும சரீரம் தான் வந்து பிறக்கிறது இறக்குறது எல்லாமே சூட்சும சரீரம் தான் வருது. பிறப்பெடுக்கிறது எல்லாமே அதுதான் வருது.
சரி, சொல்லுங்களா? இப்போ இறந்து அடுத்த பிறவி எடுக்கிறதுன்னு சொன்னால் இதே சூட்சும சரீரம் தான் வருங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே தான் வருங்களா? இப்போ அதுதான். அப்போ அந்த சரீரத்தை தான் எப்படி சுத்திகரிப்பு பண்ணுறதுன்னு நான் கேட்க வரேங்க. ஆன்ம சுத்திகரிப்பு முடியாதுன்ட்டீங்களா?
ஆமாம்.
அப்போ அந்த சூட்சம சரீரத்தை சுத்திகரிப்பு எப்படி பண்ணுறதுங்க?
சூட்சும சரீரத்தை நீங்கள் சுத்திகரிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறது தான்.
அவசியமே இல்லை. சரி.
அதாவது அந்த அதனுடைய இயக்கமே அது இல்லாமல் முடியாது பாருங்க. சுத்திகரிப்பு பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது.
ம்.
நம்ம அது எல்லாமே தானாகவே இயங்குது. அது தேவைக்கு தகுந்த மாதிரி இயங்கும், தேவையில்லாமல் அது பாக்கில் போயிட்டே முடிஞ்சு முடிஞ்சு போயிட்டே இருக்கும்.
ம்.
நம்ம ஒன்றும் சுத்திகரிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து Liberation மட்டும் ஆயிட்டோன்னு சொன்னால் அது அது போக்கில் இயங்கிருதுங்கிற மாதிரி ஆயிடுது. இப்போ நீங்கள் இப்போ உதாரணமாக அதான் ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்தார், நான் வந்து மனசு வந்து ரொம்ப ரம்மியமாக இருக்குது, ரம்மியமாக இருக்கும் பொழுது எனக்கு எந்த விதமான கவலைகளோ எந்த பிரச்சனையுமே இல்லை, ஒரு மனம் வந்து நிர்மலமாக போயிடுது, அதில் எந்த விதமான ஆசைகளோ எந்த விதமான பிரச்சனைகளோ இல்லாதபடி சுத்தமாக இருக்குது, அழுக்க அசுத்தமான எண்ணங்கள் கூட ஏற்படுறதில்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ம்.
சரி, இந்த மாதிரி நிலைமை வந்து ரொம்ப நேரம் நீடிக்க மாட்டேங்குது. திடீர்னு சொல்லி என்ன ஆயிருதுன்னு சொல்லி சொன்னால், நம்ம நல்லா சுத்தமாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், மோசமான எண்ணங்கள்லாம் நமக்குள்ளே நுழைஞ்சிருது, தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நுழைஞ்சிருது. இப்போ நம்ம இதை என்ன பண்ணுறது இன்னும் சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். நம்ம வீடுகள்லாம் வீடை நல்லா பெருக்கி கூட்டி சுத்தப்படுத்தி வச்சுருக்கிறோம், ஒரு அழுக்கு இல்லை, நல்லா சுத்தமாக இருக்குது, திடீர்னு குப்பையாக உள்ள வந்துடுது, இது என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். வீட்டை விற்றுருங்க, பிரச்சனை முடிஞ்சிடும். வீடு உங்களுக்கு சொந்தமாக இருக்கிற வரைக்கும் தான் உள்ள குப்பை வர்றதை பற்றி நீங்கள் கவலைப்படுவீங்க. வீடு உங்களுக்கு சொந்தம் இல்லைங்கும் பொழுது குப்பை வந்தான்னா போனான்னா, இப்போ ஒரு வீடு உங்களுக்கு சொந்தமாக இருந்துன்னு சொன்னால் உள்ளே யாராவது ஒருத்தர் நுழைஞ்சான்னு சொன்னால் என்ன வந்தீங்க, ஏன் வந்தீங்க, என்ன எதுக்காக உள்ளே வந்தீங்கன்னு கேட்பீங்க. வீடே விற்றுட்டு போன பிறகு யாராவது அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான்னு சொன்னால் நம்ம போய் யார் போய் எப்போ கேட்பான்? இதை யார் வேணாலும் அது யார் வச்சுருக்கிறாங்களோ அவங்களுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி நமக்கு அந்த பொறுப்பு போயிடுது பார்த்தீங்களா? அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், வரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே வந்து நாம் பொறுப்பெடுக்கும் பொழுது தான் அதுக்கு முக்கியத்துவமே பெறுது. அந்த பொறுப்பு எடுக்கலைன்னு சொல்லி சொன்னால் அந்த எந்த உணர்வு மோசமான உணர்வுகளுமே கூட அது வந்துட்டு போகிற மாதிரி போகுது. அப்போ அதை நம்ம சீரமைக்கிறதுக்கு அங்கே அவசியமே இல்லாமல் போயிடுது. அந்த நிலையில தான் அது வந்து அந்த பியூரிஃபிகேஷன் அங்கே ஏற்படுது. நம்ம வந்து சரி பண்ணணும், எல்லாத்தையும் நம்மளை சீரமைக்கணும்னு சொல்லி நினைக்க நினைக்க போராட்டம் தான் அதெல்லாம். அப்போ இதுக்கு வந்து என்னன்னு சொன்னால், அது வந்து நமக்கு தேவையில்லாத ஒன்றுங்கிற மாதிரி நம்ம அதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ எல்லாமே தானாக நிகழ்கிற மாதிரி. அப்போ நமக்கு வந்து செல்ஃப் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. இப்போ இது எல்லாத்தையுமே என்னன்னு சொல்லி சொன்னால், இது நம்ம சொல்கிறது வந்து எப்போ நியாயமாக படும்னு சொல்லி சொன்னால், அகத்தையும் புறத்தையும் தனித்தனியாக பிரித்ததை நாம் சொல்கிற நியாயமாக படும். இல்லைன்னு சொன்னா எல்லாம் தாறுமாறாக நடந்தால் நடக்கிறதெல்லாம் எப்படி எப்படி இல்லாமல் நடந்தால் என்ன, எப்படி சும்மா பார்த்துக்கிட்டு எனக்கு என்னன்னு சொல்லி உட்காந்துட முடியுமாங்கிற கேள்வி தான் வரும். அப்போ அந்த அகத்தளவில் வந்து நம்ம சும்மா இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். எது வேணாலும் எப்படி வேணாலும் நடந்துக்கலாங்கிறது மனோரீதியாக நம்ம எடுத்துக்கிடலாம். புறத்தில் நம்ம அதை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அது பெரிய எல்லா ப்ராப்ளத்தையும் கொண்டு வந்துடும். அப்போ புறத்தில் வந்து நம்ம எதை செய்யணுமோ அதை செய்யணும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. புறத்தில் வந்து தர்ம நியாயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. அதை வந்து நம்ம எவ்வளவு மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணணுமோ அவ்வளோ மேக்ஸிமம் ஃபாலோ பண்ணணும். ஆனால் நீங்கள் வந்து அகத்தை பொறுத்த அளவில் தர்ம நியாயங்களை தான் எல்லா பிரச்சனையும் கொண்டு வருது.
ம்.
இப்போ இதுதான் உயர்ந்தது, இதுதான் தாழ்ந்ததுன்னு சொன்னால் எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமே அதுதான். அதனால் அதை வந்து நம்ம முழுக்க முழுக்க இப்போ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தர்ம நியாயங்களை கம்ப்ளீட்டாக விட்டுறணும்.
நல்ல அப்படின்னு சொல்லி சொன்னால் நமக்கு வந்து ஒரு மோசமான எண்ணம் வந்துட்டுன்னு சொன்னாலே அது பின்னாலே ஒரு கில்ட்டி கான்சியஸ்னஸ் சேர்ந்து வந்துடும். நமக்கு இந்த எண்ணம் வரலாமா, நாம் இப்படி நடந்துக்கிடலாமாங்கிற கில்ட்டி கான்சியஸ்னஸ் எல்லாம் வந்து அகத்தில் வந்து நம்ம ஒரு உயர்ந்த நிலை, ஒரு இப்போ உன்னதமான நிலைன்னு சொல்லி எல்லாம் எடுக்க எடுக்க லட்சியங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்மளை வந்து எல்லா விதமான கேட்டுக்கும் காரணமே நம்முடைய மனோ லட்சியங்கள் தான். அதனால் அது வந்து நம்ம சுத்தமாக இப்போ எது இருந்தாலும் அது போக்கில் நிகழுதுன்னு சொல்லி விட்டுட்டோம்னு சொன்னால் எல்லாமே தானாகவே சரியாயிடும். உண்மையிலே அந்த லட்சியமான நிலை கூட தானாக அமையும். நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு போகணுன்னாலும் மனோரீதியான ஒரு உயர்ந்த நிலை அடையணும்னு நினச்சாலும் கூட அது அது போக்கில் விட்டால் தான் அந்த நிலை ஏற்படும். நீங்கள் லட்சியத்தில் நல்லா நான் அடைவேன் அடைவேன்னு சொல்ல சொல்ல உங்களுக்கு போராட்டம் தான் மிஞ்சும் ஒழிய ஒரு காலமும் அந்த லட்சியம் அடைய போகிறது இல்லாமல் போயிடும். ஆனால் அதே நேரத்தில் நம்ம புறத்தில் மட்டும் நம்ம வந்து 100% வந்து நமக்கு எவ்வளோ தூரம் நம்ம ஒழுக்கமாகவும் எவ்வளோ தூரமும் நம்ம வந்து ரெஸ்பான்சிபிளாகவும் இருக்கணுமோ அந்த அளவில் நமக்கு நல்லது, நம்ம வீட்டுக்கு நல்லது, சமுதாயத்துக்கு நல்லது. அங்கே வந்து நம்ம ரிலாக்ஸேஷன் எதிர்பார்க்கக்கூடாது. கொஞ்சம் எப்படி இருந்துக்கலாம் அப்படி இருந்துக்கலாம்னு சொல்லி எக்ஸப்ஷன் கேட்டாச்சுன்னு சொன்னால் அப்புறம் எல்லாருமே எக்ஸப்ஷன் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு எக்ஸப்ஷன் தான் மெயின் ரோடாயிரும்.
அதுதான் நீங்க.
ஆமாம், பைபாஸ் ரோடே மெயின் ரோடாக மாறிடும்.
ஆமாங்க.
ம்.
அப்படிங்கிறத என்ன நினைக்கிறீங்க?